நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலில் நம்மளோட இந்து பண்டிகைகள் முக்கியமான நிகழ்ச்சிகளை பற்றியும் போட்டுண்டு வந்துட்டுருக்கேன். கோவில்கள் தரிசனம் மட்டும் இல்லாமல் பாக்கி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களையும் எப்படி அதை வந்து நடைமுறையில் செய்யறதுங்கிறத பற்றியும் எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் போட்டுருக்கேன். அப்படி இந்த வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலையபட்ச அமாவாசையாக வருது. சாதாரணமாக மாலையபட்ச அமாவாசை அன்னைக்கு தான் எல்லாரும் கொலு வைக்கிறவா, கொலு பொம்மைகள் வைக்கிறவா அன்னைக்கு பித்ருக்களுக்கு எல்லா காரியமும் செஞ்சிட்டு அதுக்கப்புறமா கொலுப்படியெல்லாம் எடுத்து வச்சு கொலு பொம்மைகளை அடுக்கி வைப்பா. அடுத்த நாள் பிரதமையிலிருந்து, அதாவது இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷம் பிரதமையிலேருந்து உங்களுக்கு நவராத்திரி விழா ஆரம்பிக்கிறது. நவராத்திரி முதலாம் நாளாக இருக்கும். இந்த வருஷம் அதே மாதிரி இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கொலு பொம்மை வைக்கிறவா எல்லாருமே வைக்கலாம். ஆனால் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி அன்னைக்கு சூரிய உதயம் வந்து மெல்பர்னில் ஆறு மணி ஒம்பது நிமிஷம் இருபத்தி எட்டு நாழிகைக்கு வினாடிக்கு தான் பிறக்கிறது. ஆறு ஒம்பது இருபத்தி எட்டு, ஆறு மணி ஒம்பது நிமிஷம் இருபத்தி எட்டு வினாடிக்கு பிறக்கிறது சூரிய உதயம். ஆனால் அன்னைக்கு என்ன ஆறுதுன்னா காத்தாலே அஞ்சு முப்பத்தி ஏழுக்கு இங்கே மெல்பர்னில், சிட்னியில், அதுக்கப்புறமா நியூசிலாந்தில் எல்லா இடத்துலையுமே பகுதி நேர பகுதி சூரிய கிரகணம், அதாவது பார்ஷியல் சோலார் எக்லிப்ஸ் நடக்கிறது. நான் மெல்பர்ன் டயத்தை உங்களுக்கு பதிவு பண்ணிடுறேன். நியூசிலாந்தில் சிட்னியில் இருக்கிறவா அவ அவ ஊரோட இதை கேலண்டரில் பார்த்துக்கோங்க. இங்கே மெல்பர்னை பொறுத்த வரைக்கும் காத்தால அஞ்சு முப்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்து காத்தால அஞ்சு நாற்பத்தி மூணுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி காத்தாலே அஞ்சு முப்பத்தி ஏழுலேருந்து அஞ்சு நாற்பத்தி மூணு வரைக்கும் இங்கே கிரகணம், இந்த பகுதி சூரிய கிரகணம் பார்ஷியல் சோலார் எக்லிப்ஸ் மெல்பர்னில் தெரியும். இது வந்து எந்தெந்த நட்சத்திரத்தில் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னா, இந்த சூரிய கிரகணம் நடக்கிற நேரம் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம், உத்திர பல்குனி நட்சத்திரம். கன்னியா ராசியில் சிம்ம ராசியில் இருக்கிறவாளுக்கு இருக்கும் அது.
உத்திரம், உத்ராடம், கார்த்திகை இந்த நட்சத்திரக்காராளுக்கு இந்த சூரிய கிரகணத்துக்கு அவள் பரிகார பூஜை பண்ணிக்கணும். அதை தவிர பரிகாரம் செஞ்சிக்க வேண்டியவா யாருன்னு பார்த்தேன்னா பூர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம். நான் திருப்பி சொல்கிறேன், உத்திரம், உத்ராடம், கார்த்திகை, பூரம், அஸ்தம் இந்த அஞ்சு நட்சத்திரத்தில் பிறந்தவாளும் இந்த சூரிய கிரகணத்தினால் பாதிக்கக்கூடிய கிரக நட்சத்திரங்களாக இருக்கிறபடியாக அவெல்லாம் பரிகாரம் செஞ்சுக்கணும். அதுக்கு உண்டான மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே போடுறேன். அன்றைக்கி சூரிய உதயம் காத்தால ஆறு ஒம்போதுக்கு ஆரம்பிக்கிறபடியாக இந்த கிரகணம் முடித்ததுக்கப்புறமா ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பாக்கி வேலைகளை அன்னைக்கு நவராத்திரிக்கு உண்டானது செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த கிரகணத்து போது அது நமக்கு கொஞ்ச நேரம்தான் தெரியறதுன்னா கூட ஒரு ஆறு ஏழு நிமிஷம் கூட தெரியல. ஆனாலும் கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறவா வந்து முடிஞ்ச வரைக்கும் கிரகணத்து போது வெளியில் வராமல் இருட்டில் இருக்கிறதுங்கிறது அந்த குழந்தைக்கு நன்மையை கொடுக்கும். இந்த தகவல் வந்து நம்பிக்கை இருக்கிறவாளுக்கும் தெரிஞ்சிக்கணும்னு ஆசைப்படுறவாளுக்கும் அதுக்காக வேண்டி தான் நான் இதை பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.